இது பாகிஸ்தான் வெடி. இது வந்து இங்க பாகிஸ்தான் வெடி. ஆனா பக்கத்துலயே விழுந்துருச்சு.
ஐயோ,
அது இதுலதான் பட்டிருக்கு.
இங்க பாருங்க, பூரா அங்கதான் விழுந்துச்சு.
முடியாது ஆயிடுச்சா? கரெக்டா போக்கஸ் பண்ணி கீழே ஏன் வெடிச்சிருச்சு? இங்க வெடிக்குது டக்குனு.
முடி போச்சு.
ஏன் முடியே போயிருக்காரு? வதக்க மாட்டான்.
இப்போ
இந்த நாலு முடிக்கு பட்டுருச்சு.
ஏ கஸ்மா,
இப்படி வந்தது இங்க வெடிச்சிருந்தா இங்கே ஃபுல்லா வந்து இங்க வெடிச்சது. அங்க பாருங்க முடியல கறி.
அந்த வழியா வந்து இப்படி போயிருச்சா?
This is Sunday evening. நாங்க வந்து தீபாவளி செலிப்ரேஷன் பண்றதுக்காக கார் கிளம்ப போகுது. இங்க பாத்தீங்கன்னா பட்டாசு பெட்டியை ஏத்தியாச்சு, துணி பைய ஏத்தியாச்சு.
பட்டாசு, துணிப்பை,
அங்க பாருங்க, அங்க ஒரு பேகு, போர்வை எல்லாம் ரெடி.
போர்வை, உள்ள வந்து டவல் எல்லாம் வச்சிருக்கோம்.
எங்க அம்மா அங்க வந்து வெயிட்டிங்கு. ஸோ எல்லாமே ஆல் செட். நாங்க வந்து தீபாவளிக்கு ரெடி. நாங்க பாத்தீங்களா சிஷ்குடி நானும் matching matching black and black.
அம்மாவும் பிளாக் தான்.
நான் பிளாக், அம்மா பிளாக், சிஷ்குடி பிளாக்.
பப்புக்குட்டி வந்து அவங்க கார்ல போயிட்டு இருக்கா.
பப்புக்குடி வந்து எஸ், அவ வந்து இன்னொரு கார்ல அங்க போய்கிட்டு இருக்கா.
என்னோட அவுட்ஃபிட்டுக்கும் எங்க அக்காவோட அவுட்ஃபிட்டுக்கும் எவ்வளவு தர ரீமார்க்ஸ் தருவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணிருங்க. டென்னுக்கு ரீமார்க்ஸ் கொடுத்துருங்க.
சோ நம்ம வந்து நாங்க எப்பவுமே தீபாவளி என்ன பண்ணுவோம்னா, ஒன்னா இருகூருக்கு போவோம், அங்க எங்க பெரியப்பா வீடு இருக்கு, அங்க போய் செலிப்ரேட் பண்ணுவோம்.
இல்லனா திருப்பூர்ல பெருமாநல்லூர் எங்க மாமா வீட்டுக்கு போயிருவோம்.
இல்லைன்னா மாமா வீடு. இந்த ரெண்டு தான் நாங்க வந்து இந்த இந்த ரெண்டு வீட்டை தான் நாங்க வந்து தீபாவளி பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம் most of the times. Yes, இந்த டைம் நம்ம எங்க போறோம் அது போற வழியில சொல்லுவோம்.
போகும்போது சொல்லுவோம்.
இந்த vlogல நீங்க பார்க்க போறது இவ்ளோ பட்டாசு, அங்க பெருமாநல்லூர்ல எங்க மாமாவோட பட்டாசு, எங்க பெரியப்பா வாங்கி வச்சிருக்கிற பட்டாசு, எல்லா நான் எங்க சொந்த பந்தங்கள் எல்லா பட்டாசும் சேர்த்து வச்சு
எங்க பெரியப்பாவோட பட்டாசு டமால்னு வெடிக்க போறோம்.
அவங்க வந்து தம்மு டுப்பு டாப்பு டொப்புன்னு வெடிக்க போறோம். அதெல்லாமே நீங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பாருங்க. அதோட எங்க சொந்த பந்தங்கள் நிறைய பேர் அங்க போய் ரீச் ஆயிட்டாங்க.
அப்பா
பப்புக்குடி ஒரு கார்ல கிளம்பிட்டா.
கிளம்பிட்டாங்க. நாங்க இப்ப வந்து போக போறோம்.
சோ போற வழியில அப்படியே நாங்க வந்து எங்க போறோம் இந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். வாங்க போகலாம்.
இந்த vlogல நம்ம பட்டாசு எப்படி வெடிக்கிறோன்றத பார்க்க போறோம்.
சசிஸ்வரி சொல்லி தர போறா.
ஆஹ் இத வந்து இப்படி வைக்கணும், இத முதல்ல இப்படி பத்த வைக்கணும்னு சொல்லி தருவேன்.
வா வா போ, டைம் ஆச்சு.
ஹாய் சொல்லுசிந்தா. பயப்படாத பயப்படாத, நம்ம நம்ம பசங்க தான்.
ஹாப்பி தீபாவளின்னு சொல்லுங்க. அங்க அங்க பார்த்து.
ஆ, எல்லாத்துக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஐயோ, இது கூட தெரியல.
நான் வந்து இப்ப நான் எங்க அப்பா நான் எங்க அப்பா அம்மா கூட இருந்தேன். இவங்க எங்களை இவங்க என்னை விட்டுட்டு வந்துட்டாங்க. ம்,
நீதான் எங்களை விட்டுட்டு போயிட்ட.
நான் என்ன பண்றது?
நான் என்ன பண்றது?
எங்க மாமா வீட்ல பெருமாநல்லூர். இப்போதைக்கு யாருமே உங்களை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுருக்காங்க. ஃப்ரீ ஃபயர்ல நான் நானே அவங்களை கூப்பிட்டாலும் அவங்க என்னைய கண்டுக்க மாட்டாங்க. அதனால அப்புறமா உங்களுக்கு அவங்களெல்லாம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் இப்போ கொஞ்ச நானும் ஆமா, அப்படியா?
பட்டாசு பண்ணாங்க பட்டாசு பட்டாசு.
அப்போ பட்டாசு அடிக்கும்போது நான் உங்களை மீட் பண்றேன். So stay tune.
Short special tea.
Tea
Special இல்ல அது ரெண்டுமே மகேஷ் போட்டதுதான்.
இது மகேஷ்.
ஐயோ, திரும்புங்க. ஆட்டி அரி வடிகட்டி சர்க்கரை போட்டு இதெல்லாம் செய்யறது ஒரு நான் யார் வேலை சொல்லுங்க?
ஹலோ மேடம்,
என் வேலை. அப்ப அதானே பெரிய வேலை.
ஓ டீ தூள் போட்டது அத்தை, சக்கரை போட்டது அத்தை, அரைக்கிறது மட்டும் தான் நீங்க.
கரெக்டு.
சக்க சக்கரை அத்தை போடல, நான் சக்கரை நான் தான் போட்டேன்.
அதான் அடிச்சிடலாம்.
இது ரிஷா ரிஷா டீ. இது எங்க என்னத்த
மகேஷ்
மகேஷ்
மகேஷ் அத்தையோட டீ. இப்போ யார் வீட்டுக்கு வந்திருக்கோம் நம்ம?
நாங்க வந்து பெருமாநல்லூர்ல இருக்கிற எங்க மாமா வீட்டுக்கு, எங்க அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம்.
அந்த அத்தைங்க
இதோ இதான் எங்க அத்தை, பெருமாநல்லூர் அத்தை. டீ போட்டு ஃபுல்லா வந்து உள்ள சர்க்கரையே போடல. இதுல நான் தான் டீ போட்டேன்னு வேற போட்டேன்னா முந்திரி கொத்து, முந்திரி கொத்துனா அதுக்குள்ள முந்திரி இருக்குன்னு நினைக்காதீங்க.
சக்கரை போட்டு சக்கரை போ
அதுக்குள்ள பச்சை பயிறு, பச்சை பயிரோட லட்டு நல்லா ஸ்ட்ரென்த், நல்லா ஸ்டாமினா கொடுக்கறது எல்லாம் அதுக்குள்ளதான் இருக்கு.
எங்க ஊர் ஸ்பெஷல்
நல்லா சூப்பர் டேஸ்டா இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எங்க அத்தையோட சிக்கன். என்ன சிக்கன் தெரியல. அத்தையோட பேர் என்ன?
நான் சொல்றேன் பேர் என்ன?
கேட்டோம்.
வரமிளகா சிக்கன்.
வரமிளகா சிக்கன். ஆமா, this is வரமிளகா சிக்கன்.
வரமிளகா சிக்கன். எந்த விடிய எந்த விதமான பொடி கலவை எதுவுமே சேர்க்காம
வெறும் வரமிளகா போட்டு அப்படியே அப்படியே வச்சிருக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கு. இதெல்லாம் நைட்டுக்காக, நாலு நாளைக்கு நினைக்காதீங்க.
நாளைக்கு நாளைக்கு ஸ்பெஷலாக வரும்.
நாளைக்கு அடுத்த ஸ்பெஷல் வரும். அடுத்து இங்க பாருங்க அப்பா, இது சிக்கன் கிரேவிக்காக.
ம் ஆ
நைட்டுக்காக வகை வகையா இருக்குது எங்க வீட்டுல.
சாப்பிட்டுட்டு
நாளைக்கு நாளைக்கு வேற வகை இருக்கும். சாப்பிட்டுட்டு மேல போய் டம்மு டம்முன்னு பட்டாசு வெடிக்கணும்.
நைட் ஒரு ஒன்பது மணிக்கு மேல எல்லாம் பட்டாசு வெடிக்க தயாரா இருப்போம். எல்லாம் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஒன்
இவன் பிஜிலி எல்லாம் வாங்கிட்டு வராதீங்க, பிஜிலி இந்த பக்கம் கொண்டு வந்துடாதீங்க. அவன்கிட்ட வாங்கினது லட்சுமி வெடி தான் ஒரு சரம்.
நான் வந்து மத்தாப்பே இவ்வளோ பெருசு தான் வாங்கினேன்.
அதாவது நம்ம பிஜிலி ஒண்ணு ஒண்ணா கொளுத்துவோம்ல சின்ன வயசுல, அவனுக்கு லட்சுமி வெடியில ஒரு சரம் கொடுக்கணும் பிஜிலி இருக்க அளவுக்கு.
ஆமாம் ஆரம்பிச்சிட்டே போ. அனைவ கொண்டாட போலீஸ் வரும்னு நினைக்கிறேன்.
Ta-ta.
I am fifteen lakhs. I am fifteen lakhs. fifteen lakhs. Ah, fifteen lakhs ஒன்னு நான் ஐபோன் வாங்க போறேன்.
ஒண்ணு இல்ல, இப்பதான் மனநல பாதிப்பட்டு இருக்காங்க.
நாங்க கொஞ்சம் இவ்வளவு பட் இதெல்லாம் கம்மி, இன்னும் அங்க வெளியெல்லாம் நிறைய இருக்கு.
நீ ஒரு சிங்க வைக்க போறியா? அந்த பாக்ஸ்ல
தனியா தான் வைப்பேன்னு வச்சிருக்கேன்.
ஓடு ஓடு ஓ.
தீபாவளி ஆரம்பம்.
எப்படி இருந்துச்சு?
பெருசா இவ்ளோ பெருசா வெடிச்சு.
இங்க நின்னு
தனியா போகாம தீயா போகுதே.
ஒண்ணுக்கா போவோம்.
நான் வைக்க போறேன்.
ஆ? எங்க ஓடுற? எங்க எங்க ஓடுற?
ஹாப்பி தீபாவளி.
எம்மா
நாளைக்கு எல்லாரும் வெடிப்பாங்க.
பட்டாசு தான்.
ஜாலி தான்.
பாருங்க, சின்ன புள்ள சைடுல நின்னே அந்த இதே வெடிச்சிட்டு இருக்கா. என்ன மாதிரி பெருசு பெருசா வெடிக்கவே மாட்டேங்கிறா.
பெருசு வெடிச்சாலான்னு கேளு.
ஏய், என்ன சின்ன பிள்ளைய சைட்லயே தான் இருப்பியா? வெளியே பெரிய பெரிய பட்டாசுலாம் வெடிக்க மாட்டியா?
பெருசு வச்சாலும் சிட்டி நீ
நான் ஒரு ஷார்ட்ஸ் வச்சேன்.
பயந்தாங்கோலி.
நீ வச்சியா? நீ ஒரு ஷார்ட் வச்சியா?
ஆ, நாங்க இன்னைக்கு பா என்னது பிளாக் மணி.
நீ ஷார்ட் வச்சியா? அவ்வளவுதான் பேச்சு.
ஆ, ஒரு லட்சம் ரூபாய் நாங்க பிரைஸ் வச்சனே.
நீ ஷார்ட் நீ ஷார்ட் வச்சியா?
சிஸ்டர் தான் ஃபர்ஸ்ட் வச்சா.
தான் வச்சேன், நான் தான் வச்சேன்.
ஏன் சிட்டி?
அப்படி பார்த்தா நான் தான், நாங்க முன்னாடி நாங்க மூணு பேரும் மே- மேல ஒண்ணு வெடிச்சாச்சு. சரி, அப்படிதான் சி
அது பிளா மேல போயிருக்கு.
மேல வெடிச்சு ஒண்ணு வெடிச்சது.
சண்டே நைட்டு பட்டாசு வெடிப்பு சிறப்பாக முடிந்திருக்குது.
ஒரு கோணியை காலி பண்ணியிருக்கு. இன்னும் ரெண்டு கோணி இருக்கு, எடுத்துட்டு வரணும்.
மீண்டும் நாளை காலை தீபாவளி சந்திப்போம். நாளை காலையில் தானே என்ன சுந்தர பட்டாசு வெடிக்கணும்?
Yes yes yes, morning with Diwali பட்டாசு.
காலைல குளிச்சுட்டு.
நாளை காலைல எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு.
ஓகே, காலைல வெடிப்போம். இது
இன்னைக்கு என்ன இது இது பட்டாசு. இன்னைக்கு என்ன டே தெரியுமா? ஆக்சுவலி இன்னைக்கு நரக் சதுர்தசி.
ம் ஆ
அப்படி என்றால் இன்னைக்கு காளி மாதா அவங்களோட அவங்களே இன்னைக்கு அவங்களே தான் இன்னைக்கு கும்பிடுவாங்க.
ஆ ஓஹோ.
ம்
பட்டாசு வெடிச்சாச்சு. இப்போ பதினொன்றரைக்கு சாப்பாடு. இங்கே இங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் கலக்கி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. மணி மணி பன்னெண்டாச்சு. கலக்கி தோசை. இந்த இந்த தட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்கு.
அந்த தட்டை பாரு, கலக்கியோட அவன் கொடுக்கும்டா.
ஆ, இதோ வர வரேன்.
எனக்கு ஒரு தட்டுல, எனக்கு எனக்கு ஒரு தட்டுல.
உனக்கு ஒரு தட்டில் வேணுமா? எத் மணி
பன்னெண்டு மணி நைட்டு கடை.
நைட்டா?
ஆ, இப்போ மணி பன்னெண்டு.
போனீங்களா? போக போகிறீங்களா?
போயிட்டு வந்துட்டோம்.
யார் கூப்பிட்டு போனா?
நானு, தீப்சிகா, சிருஷ்டி, நேகா, மாமா நாகராஜ் மாமா,
ஆ, எந்த மாமா? ஆ,
தீப்சிகா.
நாற்பது எட்டு முட்டை வேண்டிய வேணும். நாற்பது அட்டை முட்டை.
என்னடா இவ தின்னுட்டு மாடு இவ தின்னுட்டே இவ சாக்லேட் உட்காந்து மறைச்சு வச்சிருக்கான்.
என்ன தெரியும்?
அதுக்காக தான் நான் வாரேன்னு சொல்லிட்டு உள்ள போட்டு ஒளிச்சு வச்சு கொண்டு வராரா.
பாக்கெட்டில் என்ன வச்சிருக்கா?
இந்த இத்தினூண்டு அஞ்சு ரூபா மனுஷன் அங்க போச்சுன்னா இத்தினூண்டு கூட கிடைக்காது. பாய். இன்னைக்கு அரை நாள்ல நீங்க இவ்வளவு பாத்துட்டீங்கன்னா இன்னும் நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லா இருக்கு. நீங்க நிறைய பார்ப்பீங்க, என்னென்னமோ பார்ப்பீங்க. அதனால main Diwali starts tomorrow. Stay updated.